உடலுக்கு பல நன்மைகளை தரும் பீன்ஸின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பச்சை காய்கறிகள் எப்பொழுதும் மனிதர்களுக்கு தோழன். மனித உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு பச்சை காய்கறிகள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த காய்கறிகளில் பல முக்கிய மருத்துவ குணங்களை கொண்டது பீன்ஸ். இதன் மருத்துவ குணங்கள் நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒன்று. பீன்ஸ் அவரை இனத்தை சேர்ந்தது. பச்சையாக பறித்த பீன்ஸில் கலோரி அளவு குறைவாக இருக்கும். இது எளிதில் ஜீரணமாக கூடியது. வைட்டமின், தாது உப்புக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. நூறு கிராம் பீன்ஸில் நார்ச்சத்து ஒன்பது சதவிகிதம் உள்ளது. இந்த நார்ச்சத்தானது குடலின் உட்புற சுவர்களை பாதுகாத்து நச்சுத்தன்மைகளை வெளியேற்றும் தன்மை கொண்டது. புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மை பீன்ஸுக்கு உண்டு என்று அண்மையில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நார்ச்சத்தானது இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து அதை சத்தாக மாற்றுகிறது. இதில் வைட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளதால் கண் பார்வை தெளிவடைய செய்கிறது. அதுபோல flavonoid, polyphenolic, antioxidant, lutein, zeaxanthin, carotene இருப்பதால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. இதில் உள்ள வைட்டமின் பி டுவெல் உடன் இணைந்து கருவுற்ற பெண்களுக்கு கருவில் குழந்தை நன்கு வளரவும் நரம்பு பாதிப்புகள் எதுவும் பாதிக்காத வண்ணமும் தடுக்கிறது. பீன்ஸில் vitamin B six, thiamine, vitamin C இருப்பதால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. பீன்ஸில் இரும்பு, கால்சியம், மக்னீசியம், மாங்கனீசு மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. மக்னீசியம் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொட்டாசியம் இதய துடிப்பை சீராக்குகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. பீன்ஸை சிறிதாக நறுக்கி நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தி வந்தால் வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் ஆறும். பீன்ஸை பொரியலாக செய்து சாப்பிட்டு வந்தால் செரிமான சக்தியை அதிகரிக்கும், வாயு தொல்லையை நீக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்கும். பீன்ஸ் இரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைத்து இரத்தத்தை சுத்தமாக்குகிறது, இரத்த குழாய் அடைப்புகளை போக்குகிறது, உயர் இரத்த அழுத்தத்தை சீர் செய்கிறது, இதய அடைப்பு, இதய நோய் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. மேலும் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைத்து அதிக உடல் எடையை போக்குகிறது. பீன்ஸை கொதிக்க வைத்து ஆறிய நீரில் முகம் கழுவி வந்தால் முகம் பளபளப்பாகும். பச்சை பீன்ஸில் உள்ள கரோட்டினாய்டுகள் சருமத்தின் தரத்தை அதிகரித்து முதுமையை எதிர்த்து போராடும், சருமத்தை பாதுகாக்கும், வியர்வையை தூண்டும், தொண்டை புண், வறட்டு இருமல், நாவறட்சி இவற்றை போக்கும், கை கால் நடுக்கத்தை போக்கும். நீரிழிவு நோயாளிகள் பீன்ஸை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் நோயினால் உண்டான பாதிப்புகள் குறையும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைப்பதற்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். ஏனெனில் இதில் உள்ள கார்போஹைட்ரேட் மெதுவாக கரைவதால் அது இரத்தத்தில் அளவுக்கு அதிகமான சர்க்கரை சேர்வதை தடுக்கும். பல்வலியை போக்கும், உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து வாத பித்த கபம் என்ற முக்குற்றத்தை சீராக வைத்திருக்கும். நீண்ட நாள் ஆறாத புண்களின் மீது பீன்ஸ் வேக வைத்த நீரை ஆற வைத்து புண்களை கழுவி வந்தால் புண்கள் விரைவில் ஆறும். சமீபத்தில் பீன்ஸை அன்றாட உணவில் சேர்த்து கொண்டவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு குறைந்துள்ளதாக ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. பீன்ஸ் சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள பிளேவனாய்டுகள் புற்றுநோயை உண்டாக்கும் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை தடுக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.